எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில அருகில் தொலைவில் என்ற கருத்தை விளையாட்டு முறையில மாணவர்கள் எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா. சூப்பர். நாம இந்த எண்ணெய் சுற்றி பாடத்துல என்னெல்லாம் பார்த்தோமா? வெரி குட், விவேகாஷிக்கு கிளாப் பண்ணுங்க. தரணிதரன், வேற என்ன பார்த்தோம் சொல்லுங்க?
மேலே கீழே பார்த்தோம்.
வெரி குட்மா, சூப்பர்மா. கனிஷ்கா, வேற என்ன பார்த்தோம்?
மேலடியில் பார்த்தோம்.
ஓகேமா, சூப்பர்மா. வேற?
உச்சியடியில் பார்த்தோம்.
வெரி குட்மா, சூப்பரா சொன்னீங்க. உள்ளே வெளியே, மேல் அடியில், உச்சி அடி, மேலே கீழே, இதெல்லாம் பார்த்தோம். ஓகேம்மா, இன்னைக்கு நம்ம ஒரு விளையாட்டு விளையாட போறோம். என்ன செய்ய போறோம்? விளையாட்டுன்னு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா? ஓகே, நம்ம விளையாட்டு விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் அது என்ன விளையாட்டுன்னு நீங்க தான் சொல்ல போறீங்க. ஓகேவா? நம்ம விளையாட்டை தொடங்கலாமா? ஓகேம்மா. இது என்னது? இது என்னது? புலி எங்க இருக்கும் தெரியுமா எல்லாருக்கும்? சரி, புலி பசிச்சா என்னம்மா செய்யும்? வேட்டையாடி சாப்பிடும். எந்தெந்த விலங்கெல்லாம் வேட்டையாடும்? மான், யானை, எல்லா விலங்கையும் வேட்டையாடும் இல்ல? ஓகேம்மா, சூப்பர், அழகா சொல்றீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த புலி என்ன செய்ய போகுது? இந்த மானை வேட்டையாட போகுது. விளையாடலாமா? இந்த புலி மானை துரத்த போகுது. ஓகேவா? இப்ப புலியா யார் இருக்க போறா? உக்காருங்க உக்காருங்க. வெரி குட், சூப்பர், உக்காருங்க. புலியா மிஸ். ஓகேவா? இந்த புலி மாஸ்க மிஸ் போட்டுப்பேன். மானா ஒருத்தர் வரணும். கனிஷ்கா வாங்க.
ஓகேவா? மிஸ்ஸு இந்த விளையாட்டை எப்படி விளையாடணும்னு சொல்றேன் கேளுங்க. ஓகேவா? மிஸ்ஸு இந்த புலி முகமூடியை அணிஞ்சுப்பேன். கனிஷ்கா என்ன பண்ணுவாங்க? மான் முகமூடியை போட்டுப்பாங்க. சரியா? மான் முகமூடியை போட்டுட்டு கனிஷ்கா தூரமா நிப்பாங்க. எங்க நிப்பாங்க? தொலைவில். எங்க நிப்பாங்க? தொலைவில் நிப்பாங்க. ஓகேவா? மிஸ்ஸு இந்த புலி முகமூடியை போட்டுட்டு மான் என்ன செய்ய போறேன்? வேட்டையாட போறேன். சரியா? அருகில் அருகில் அருகில்ட்டு என்ன செய்வேன்? மானை போய் பிடிக்க போவேன். தொலைவில் இருக்கிற இந்த மானை பிடிக்க போவேன். மான் என்ன செய்யணும்? தொலைவில் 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 செஞ்சு என்ன செய்யணும்? புலி கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும். ஓகேவா? இதா கேம். விளையாடலாமா? ஓகேவா கனிஷ்கா, புரிஞ்சுதா?
Okay miss.
Miss என்ன பண்ணுவேன்? அருகில் அருகில்னு வருவேன். எப்படி வருவேன்? மறுபடியும் சொல்லுங்க பாப்பா. அருகில் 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 சொல்லுங்க பாப்பா. அருகில் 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 அருகில்ட்டு மானை பிடிக்க போவேன். கனிஷ்கா, நீங்க என்ன செய்யணும்?
தொலைவில் தொலைவில் சொட்டு ஓடுவேன்.
Very good. ஓகேவா? கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? சூப்பர்மா. இந்த மாஸ்க் போட்டுக்கலாமா?
Yes miss.
Okay, கேமை தொடங்கலாமா? ஓகேம்மா, சூப்பர். எனக்கு ரொம்ப பசிக்குது. தொலைவில் மான் தெரியுது, அதை பிடிக்கலாம்.
அச்சச்சோ புலி.
அருகில் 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 அருகில். கனிஷ்கா ரொம்ப அழகா பண்ணாங்கல்ல? கிளாப் பண்ணுங்க எல்லாம். மிஸ் அருகில் அருகில்னு போனேன். கனிஷ்கா என்ன சொன்னாங்க? தொலைவில் தொலைவில் சொல்லிட்டு போனாங்க. Okay, super. இதே மாதிரி நம்ம வேற ரெண்டு முகமுடி வச்சு விளையாடலாமா? ஓகேம்மா. கனிஷ்கா பேச போறீங்களா?
Okay miss.
கவனிங்க, இப்ப நம்ம விளையாடின மாதிரியே இவங்க ரெண்டு பேர் விளையாட போறாங்க. ஓகேவா? நரி என்ன செய்ய போகுது? நரியும் முயலும் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாமா? ஓகேம்மா. நரி என்ன செய்ய போகுது? முயலை பிடிக்க போகுது. ஓகேவா? நரி, நீங்க என்ன சொல்லி போகணும்?
அருகில் அருகில்.
என்ன சொல்லி போகணும்? ஓகேம்மா, சூப்பர். முயல் என்ன சொல்லணும்? நீங்க என்ன சொல்லணும்?
தொலைவில் தொலைவில்.
ஓகேவா? ரெடியா? விளையாடலாமா? ஓகேம்மா, ரெடியா? கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகேம்மா, ஸ்டார்ட்.
அருகில் தொலைவில் அருகில் தொலைவில் அருகில் தொலைவில்.
நரி என்ன செஞ்சிருச்சு? முயலை பிடிச்சிருச்சு. ஓகேம்மா, சூப்பர். வாங்க, கிளாப் பண்ணுங்க.
ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பண்ணாங்க. கிளாப் பண்ணுங்க. நரி முயலை பிடிக்க அருகில் அருகில்னு போகும்போது முயல் என்ன சொன்னாங்க? தொலைவில் தொலைவில் சொல்லி போனாங்க. நரி முயலை பிடிச்சதா இல்லையா? பிடிச்சிச்சு. வெரி குட்மா, சூப்பர். இந்த விளையாட்டுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? அருகில். ஓகே, அருகில்னா பக்கத்தில், தொலைவில்னா தூரத்தில். அருகில்னா, தொலைவில்னா. வெரி குட்மா, சூப்பர். கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகேம்மா, பிளேஸ்ல போய் உட்காரீங்களா? இப்போ உங்களுக்கு அருகில்னா என்ன, தொலைவில்னா என்ன தெரிஞ்சிச்சு தானே? ஓகேம்மா, அருகில்னா என்ன, தொலைவில்னா என்ன? ஓகே, இப்ப மிஸ் யாரையாவது கூப்பிடுவேன். அவங்க என்ன பண்ணணும்னா மிஸ் சொல்றதுக்கு ஏத்த மாதிரி செய்யணும். ஓகேவா? மிஸ் என்ன சொல்றேனோ அதை ஃபாலோ பண்ணி செய்யணும். ஓகேவா? ஓகே. பத்ரீஷ், கரும்பலகைக்கு அருகில் வாங்க. Very good. பத்ரீஷ் கரெக்டா செஞ்சுட்டானா? கிளாப் பண்ணுங்க. லக்ஷிதா, கரும்பலகைக்கு தொலைவில் போய் நில்லுங்க. லக்ஷிதா கரெக்டா நின்னுட்டாங்களா? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. பத்ரீஷ் எங்க நிக்கிறா? கரும்பலகைக்கு அருகில். லக்ஷிதா எங்க நிக்கிறா? கரும்பலகைக்கு. ஓகேமா, சூப்பர், கிளாப் பண்ணுங்க.
இந்த செயல்பாட்டோட தொடக்கத்துல ஆசிரியரும் ஒரு மாணவரும் சேர்ந்து விலங்கு முகமூடி அணிஞ்சு விளையாடி காட்டுனது மாணவர்களுக்கு கற்றல்ல ஆர்வமூட்டும் விதமா அமைந்திருந்தது. இப்படி மாணவர்களும் சேர்ந்து முகமூடி அணிஞ்சு விளையாட்டு முறையில கத்துக்கொள்ளும் போது பாடக்கருத்தை தங்கள் கண்முன்னே கொண்டு வரும் விதமா அமைந்திருந்தது. மேலும் மாணவர்களுக்கு கற்றல்ல ஈடுபாட்டையும் அதிகரிச்சதை பார்த்தோம். ஆசிரியர் கூறும் கூற்றுக்கேற்ப மாணவர்கள் கரும்பலகைக்கு அருகிலும் தொலைவிலும் நின்றது கற்றலை மேலும் வலுப்படுத்தும் விதமாய் இருந்தது. நன்றி.